மாங்காவை நல்லா கழுவி தொடச்சி வச்சுக்கணும். நம்மளுக்கு ஏற்ற சைஸுக்கு நம்ம மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் மாங்காவை கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து உணர விட்டுடலாம். உணர விட்டுட்டு இந்த மாங்காய்க்கு தேவையான உங்களுக்கு தேவையான அளவு வெள்ளைப்பூடை உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையானது கடுகு பொடி, லைட்டாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க, தனி மிளகாய் பொடி, உப்பு, நல்லெண்ணெய், இது மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. ஃபஸ்ட்டு வெள்ளைப்பூடு மாங்காய் எல்லாத்தையும் போட்டு தனி மிளகாய் பொடியை போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் உப்பு, அப்புறம் கடுகு பொடி, வெந்தய பொடி, பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். நம்ம நல்லெண்ணெய் வந்து மெயினு. இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ஆவக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா கைப்படாமல் ஒரு மூணு நாள் வச்சுருக்கணும். அதனால் நான் ஒரு பாட்டில் ஜார், கண்ணாடி ஜாரில் வந்து ஊற்றி ஒரு வெள்ளை துணியை போட்டு கட்டி மூடி வச்சுட்டேன் ஒரு மூணு நாளைக்கு. இப்போ இது த்ரீ டேஸ் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.